ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வித்யா சத்யன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாரையும் பார்த்து கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு மேலே ஆகுது. ஸோ நான் நாளையிலேருந்து நிச்சயமாக நம்மளுடைய இந்த சிவம் கதையை கண்டினியூ பண்ணலாம். அப்போ எதுக்கு இன்றைக்கி வந்தேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்மால் ரீகேப் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ வழக்கமாக நான் சொல்கிற இது, நான் நார்மலாக ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் வித்யா சத்யன், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன் இல்லையா? ஸோ அது கூட சேர்ந்து இன்னும் ஒரு விஷயத்தையும் ஆட் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு கல்யாண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது நவராத்திரி ஆரம்பிச்சிருக்கு இன்னிலேருந்து. ஸோ இந்த 25ஆம் வருட நவராத்திரி வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும். சரி, நம்ம இப்போ ரீகேப்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வழக்கமாக நான் சொல்கிறது தான், உங்களுக்கு நான் சொல்கிற இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி மித்தாலஜி மர்ம கதை பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் ஒரு பெரிய லைக்கை கொடுத்து, ஒரு முடிஞ்சதுன்னா சப்பை வந்து கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி அது கூட அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு இதை மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நிறைய நல்ல கதைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு. சரி, ரீகேப் பார்க்கலாமா? என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு கோவிலில், அதாவது அந்த கிராமத்தில் நடக்கிற ஒரு கதை. ஏன் இதை நான் மித்தாலஜி அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, இந்த கோவில் கூட சேர்ந்து அமெரிக்காலேருந்து ஒருத்தர் வராரு, அவருடைய சேர்ந்து அவர் வாழ்க்கையில் நடக்கிற சில மர்மமான நிகழ்ச்சிகளை பேஸ் பண்ணி தான் இந்த கதை இருக்கு. நான் வழக்கமாக இது வரைக்கும் 7 அத்தியாயங்களை நம்ம வந்து முடிச்சிருக்கோம். இந்த 7 அத்தியாயங்கள்லையும் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது சிவன், அதாவது சிவன் சம்பந்தமான ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு ஒரு பசில் மாதிரி ஒரு கொஷினை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கதையை சொல்ல ஆரம்பித்தேன். ஏன் அந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னா, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து நார்மலாக இந்த கடவுளுடைய விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிக்க மாட்டோம். That is, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, அங்கங்கே நமக்கு எந்த சாமி ரொம்ப பிடிக்குமோ அந்த சாமியோடைய கதையை தெரிஞ்சிருந்திருப்போம்.
எங்கெல்லாம் என்னெல்லாம் கோவில் இருக்குது, அவருடைய அந்த சாமிக்கு வேறு என்னெல்லாம் பெயர்கள் இருக்குது, அந்த பெயர்களோட அர்த்தம் என்ன, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம வந்து இப்போ இருக்கிற இந்த அவசரமான வாழ்க்கை ஓட்டத்தில் அதெல்லாத்தையும் மைண்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அதெல்லாமும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா இந்த கதை வழியாக. அதனால தான் நான் வந்து இந்த தடவை இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கேன். சரி, இந்த மரகதலிங்க ஊர் இருக்கு இல்லையா, கிராமம் இருக்கு இல்லையா, புதூர். இங்கே வந்து ராஜ் நாராயணன் அப்படிங்கிற ஒரு பையன் அவனுடைய மாமா வீட்டுக்கு வரான். That is sorry, அத்தை வீட்டுக்கு வரான். அதனால தான் அந்த இடத்துல கொஞ்சம் கேப் வந்தது. யார் அத்தை அப்படின்னா, that is இந்த ராஜ் நாராயணனுடைய முறை பொண்ணு இருக்கா இல்லையா, அவங்களுடைய அப்பா அம்மா வந்து ராஜ் நாராயணனுடைய அப்பா அம்மாவுக்கு கூட பிறந்த சகோதரியும் அவங்களுடைய வீட்டுக்காரரும். ஸோ இது வந்து எப்படின்னா, இந்த கதை வந்து மெயினாக வர்றது வந்து ஒரு பிராமண கம்யூனிட்டி வராங்க. அதனால அவங்க வந்து அதோட டேர்ம்ஸ் இப்போ வந்து அம்மாஞ்சின்னு கூப்பிடுவோம் மாமா பையனை, அத்தை பையனை அத்தங்கா அப்படின்னு கூப்பிடுவோம். அந்த மாதிரி அக்கா, that is இப்போது அத்தையோட வீட்டுக்காரரை வந்து அத்திம்பேர்னு கூப்பிடுவோம். அந்த மாதிரி தான் இங்கேயும் இந்த மாதிரியான உறவு முறைகளில் இருக்கிற டேர்ம்ஸை யூஸ் பண்ணி தான் இந்த கதை வருது. ஸோ அவர் வந்து that is அவன் அவங்களுடைய அத்தை வீட்டுக்கு வரான். அத்தை வீட்டுக்கார் அந்த அத்திம்பேர் வந்து ஒரு கோவிலில் குருக்களாக இருக்கார், ஒரு சிவன் கோவிலில். இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஹீரோயின் பேர் வந்து பாரதி, இவனோட பேர் ராஜநாராயணன், அவளோட பேர் பாரதி. அவளுக்கு ஒரு தங்க இருக்கா, சந்திரிகான்னு பேர். அண்ட் இந்த கதையில் நார்மலாக ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்ட்டு வந்தால் அதில் முக்கியமான யாராவது ஒரு வில்லன்கள் இருப்பாங்க. ஒருன்னு சொல்லி வில்லன்கள்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தருக்குள்ளேயே நிறைய விதமான குணாதிசயங்கள் இருக்கிறதுனால வில்லன்கள்னு ப்ளூரலில் கொண்டு வந்தேன். ஸோ ஒரு வில்லன் எப்படியும் அவர் இருப்பார். அவர் வந்து எப்படியாவது இவங்களுடைய லவ்வை பிரித்து விட்டு சேர்த்துக்க கல்யாணம் நடக்காத மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து முதல் தடவையாக யார் வில்லன் வரா அப்படின்னு பார்த்தா, இவங்க ரெண்டு பேருனுடைய ஜாதகம் சேரவே இல்லை. ஜாதகம்னா என்னன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த ஜாதகத்தின் மேலே அவனுக்கு வந்து ராஜநாராயணனுக்கு வந்து எப்படின்னா, அவன் சாமி நம்பிக்கையே இல்லாதவன் ஆக்சுவலாக. ஸோ அவன் வந்து இந்த ஜாதகத்தெல்லாம் நம்பவே இல்லை.
அப்போது இந்த பட்டர், that is இந்த கோவில் குருக்கள் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்காது, because உன்னுடைய ஜாதகத்தில் நிறைய அதிசயமான விஷயங்கள், அதனால அவனுடைய ஜாதகம் வந்து தப்பான ஜாதகம்னு அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய ஜாதகத்தில் நிறைய அதிசயமான விஷயங்களை வந்து நான் தெரிஞ்சுட்டேன். அட் the same time பாரதியோட ஜாதகமும் உன்னுடைய ஜாதகமும் கொஞ்சம் கூட பொருந்தவே இல்லை, அதனால் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை யார் உங்களுக்கு சொன்னது அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போது அந்த குருக்கள், அந்த பட்டர் சொல்கிறாரு, இந்த ஊரில் இருக்கிற ஒரு தீட்சதர் வந்து உன்னுடைய இந்த ஜாதகம் வந்து ரெண்டு பேருக்கும் பொருந்தலை, அட் the same time உன்னுடைய ஜாதகத்தில் நிறைய அதிசயமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னதும் அவர்தான் அப்படின்னு சொல்லும்பொழுது யாரா இந்த பிள்ளை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் ரொம்ப கோபமாக வீட்டை விட்டு கிளம்பி வெளியில் வந்துடுறான். ஆனால் இது கிராமம் அப்படிங்கிறதுனால இதுவும் கொஞ்சம் பழைய காலத்தில், ஏன்னா இந்த காலத்துலலாம் எல்லா இடத்துலையும் போக்குவரத்து வசதிங்கிறது வந்து சூப்பராக டெவலப் ஆகிருக்கிற காலகட்டம். ஆனால் இந்த கதை நடக்கிறது கொஞ்சம் பழைய காலகட்டம், 90s. அதுவே கொஞ்சம் பழசுங்கிற, ஏன்னா 25 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அந்த 90s காலகட்டங்களில் காத்தால ஒரு பஸ்ஸு, மத்தியானம் ஒரு பஸ்ஸு, இல்லை சாயந்தரம் ஒரு பஸ்ஸு, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சமயத்தில் தான் இவன் வந்து வெளியில் வர்றதுனால அவனுக்கு கரெக்டான போக்குவரத்து கிடைக்கல, அந்த பஸ்ஸும் கிடைக்கல. அந்த சைடில் வந்து ஒரு நம்ம இப்போ ஓலா ஊபரெல்லாம் இருக்கு இல்லையா, no Ola no Uber. So அந்த மாதிரியான இதுவாக இருக்கிறதுனால அவன் அந்த பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். That is அந்த பஸ் ஸ்டாண்டுங்கிறது என்ன அப்படின்னா ஒரு சுமை தாங்கி கல். இவன் அதை பற்றி கூட அவன் யோசிக்கிறான், இந்த ஹைட்டுக்கு கட்டியிருக்காங்க என்ன மடத்தணும் அப்படின்னும் பொழுது தான் அவனுக்கு அது தெரிய வருது, அது சுமை தாங்கி கல் அப்படிங்கிறதே. ஸோ அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ தான் வேற ஒரு இது நடக்குது. யாரோ ஒருத்தரை வந்து பாம்பு கொத்துது, மாடு கரெக்டாக மாடு வந்து ஓடி போயிடுது. அந்த மாடு எங்கன்னு சொல்லி இவங்க தேடிட்டு போகும்பொழுது பார்த்தா அது ஒரு பாழடைஞ்ச கோவிலுக்குள்ளே போகுது. அந்த பாழடைஞ்ச கோவிலுக்குள்ளே இவங்க 3 பேரும், ஒரு லேடி, ஒரு ஆள், இவர், எல்லாரும் 3 பேரும் போகும்பொழுது அந்த ஆள், அந்த யார் மாடு மேய்க்கிறாரோ அவரை வந்து பாம்பு வந்து கழுத்து சுற்றி உக்காந்துருக்கு. இவன் ராஜநாராயணனுக்கும் அந்த லேடிக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல, விதிர் விதிர்த்து அப்படியே நின்றுட்டுருக்காங்க. அந்த இடத்துல தான் ஒருத்தர் வராரு. ஒரு மந்திரம், நார்மலாக வந்து இது மேஜிக் இல்லை, அது அந்த ஒலி, அந்த சப்தத்தினுடைய வைப்ரேஷனால் அந்த பாம்பு வந்து அந்த ஆளோட கழுத்துலேருந்து இறங்கி நகுந்து போயிடுது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் தான் இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும் பொழுது. அப்போது அவரையே கேட்குறான், ஆமாம் யார் நீங்கள் அப்படின்ட்டு. அது சரி, நீ என் ஊருக்கு வந்து என்னையே கேட்குறியே, நீ யாருப்பா அப்படின்னும் பொழுது சொல்கிறான், இது மாதிரி நான் பாரதி வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஓ நீ தானா அது, நான் யார் தெரியுமா, நான் தான் அந்த தீட்சதர் அப்படின்னும் பொழுது, ஓ நீங்கள் தான் எங்களோட வில்லனா அப்படின்னு அவன் கேட்குறான். அவர் சிரிக்கிறார். சரி ரெண்டு பேரும் அப்போ அவர் சொல்கிறார், இப்போ பஸ்ஸு கிடையாது, 4 மணிக்கு மேலே தான் பஸ்ஸு, நீ வந்து பேசாமல் என் வீட்டுக்கு வா, என் வீட்டில் தங்கிடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவனுக்கு ரொம்ப கோபமாக வருது. ஏன்னா அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு அவனுக்கு இஷ்டம் இல்லை, அவர்னால தானே இதெல்லாம் தடைப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. ஆனாலும் அவர் சொல்கிறாரு, இந்த வெயிலில் எங்கே நிற்க போகிற, கிளம்பி வா அப்படின்னு நம்ம சொல்கிறாரு. அவனும் கிளம்பி போகிறான். அந்த சமயத்தில் அவர் ஒரு புதுரான ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, உன்னால் நீ நினச்சா கூட இந்த ஊரை விட்டு போக முடியாது உனக்கு, ஏன்னா நீ பண்ண வேண்டிய நிறைய காரியங்கள் இந்த ஊரில் உனக்கு வேண்டி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவனுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் வருது. உங்களை வேறு வேலை இல்லையா, என்னை ஊரைத்தான் என்னுடைய அத்திம்பேரை தான் குழப்பி விட்டது போகாதுன்னு என்னையும் வேற குழப்புறீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டோட அங்கே இருக்கான். அப்போது அவன் வந்து பேண்ட் போட்டுன்னு இருக்கான். ஸோ அவனால் கம்ஃபர்டபுளாக உட்கார முடியல அவர் அந்த தீட்சதர் வீட்டில். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ பேசாமல் என்னோடய வேஷ்டியை மாற்றிக்கோ, இந்த பெட்டியை இப்போ வந்து திறந்து இதெல்லாம் மாற்றிக்கிறதுக்கு பதிலாக நீ அப்படி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அவர்கிட்டேருந்தே ஒரு வேஷ்டியை வாங்கி கட்டின்ட்டு அங்கேயே உக்காந்துருக்கான். அப்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, நான் வந்து இதை சாப்பாடு போட்டுட்டு வந்துடுறேன் வீரியனுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தயிர் சாத டப்பாவோடு அவர் வெளியில் போகிறாரு. அவனுக்கு யார் அந்த வீரியன் அப்படின்னெல்லாம் தெரியல. இவன் வந்து என்ன பண்ணுறான்னா, சரி வீட்டில் உட்காந்து ரொம்ப போர் அடிச்சுட்டு உட்காந்துன்னு இருக்கிறதுக்கு அந்த கோவில், இந்த பட்டர் எந்த கோவிலில் ஒர்க் பண்ணுறாரோ அந்த கோவில் வந்து இவரோட வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால இவன் வெளியில் வந்து அந்த கோவிலுக்குள்ளே போகிறான். கோவிலுக்குள்ளே போகும்பொழுது பாரதியையும் பார்க்குறான். ரொம்ப இதுவாக அவளோட கொஞ்சம் மனசு விட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லி வரான். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பேசிக்கிட்டே அப்படியே ஒவ்வொரு சன்னதியாக இருக்கும் இல்லையா, ஒரு குகை மாதிரியான ஒரு பொந்து மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஆள் நுழையிற அளவுக்கு, பொந்துன்னா ரொம்ப குட்டியாக யோசிக்காதீங்க, ஒரு ஆளே நுழையிற அளவுக்கு ஒரு பொந்து மாதிரி இருக்குது. அங்கே உள்ளே போனால் சப்த கன்னியர்கள் சன்னதி இருக்குது. அவள் அங்கே போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவனையும் ஃபோர்ஸ் பண்ணி நமஸ்காரம் பண்ண வச்சுட்டு அங்கே உக்காந்து பேச ஆரம்பிக்கிறான். அப்போதான் ஒரு பாம்பு வருது. இவன் அதை ரொம்ப அதிர்ச்சியோடு பார்த்துக்கிட்டு இருக்கான், பயத்தோடு வேற பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அவ ரொம்ப சாதாரணமாக உட்காந்துருக்கா. அந்த பாம்பும் நேராக வந்து சப்த கன்னியர்களை வந்து நமஸ்காரம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு ஐ கான்டாக்ட் இருக்குது அந்த பொண்ணுக்கும் அந்த பாம்புக்கும். அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சத்தம் போடாமல் அந்த பாம்பு போயிடுது. இவனுக்கு வந்து எல்லாம் ஷாக்காக இருக்குது. என்ன பாரதி, உங்கள் ஊரே வந்து ஒரு மேஜிக்கலான ஊராக இருக்குது, இது என்ன இது மாதிரிலாம் நடக்கிறதுன்னும் பொழுது, இது சிவன் இருக்கிற ஊர் இது அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் எங்கே என்ன ஆச்சுன்னும் பொழுது, ஆமாம் உங்கள் ஊருக்கு தான் பஸ்ஸே இல்லையாமே, சாயந்தரம் தானாமே அப்படின்னும் பொழுது, ஓ நீங்கள் இப்போ எங்கே இருக்கேன்னா தீட்சிதர் வீட்டில் தான். தீட்சிதர் வீட்லையா, சரி ஓகே, இப்போ அவர் எங்கே, நீங்கள் எப்படி வந்தீங்க கோவிலுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அவர் தயிர் சாதம் டப்பாவோட யாரோ வீரியனாமே அவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன்னு போயிருக்காரு அப்படின்னும் பொழுது தான் அவனுக்கு தெரியுது, அந்த வீரியன் அப்படிங்கிறது வந்து ஒரு கழுகு, ஒரு வயசான கழுகு. இந்த கழுகை பற்றியும் நான் வந்து எபிசோடு 1லேயே சொல்லியிருப்பேன். ஸோ வயசான ஒரு கழுகு, அதுக்கு என்னது கழுகுக்கு தயிர் சாதமா, இன்னும் சைவ கழுகா இது அப்படின்னும் பொழுது, ஆமாம் அப்படின்னும் போது இவன் திரும்ப சொல்கிறான், உங்கள் ஊரில் வந்து பாம்பு தேள் கழுகு இதெல்லாம் மனுஷாலோட பேசுறது, அதுவும் எஸ்பெஷலி அந்த தீட்சிதரோட பேசுறது, அவர் சொல்கிறதெல்லாம் வேற சொன்னபடி கேட்கறது அப்படின்னு சொல்லி அவ ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும் பொழுதே பட்டரும் அவருடைய அசிஸ்டன்ஸும் வெளியில் வராங்க. ஏன்னா கோவில் நட சாத்துற டைம் ஆயிடுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்கங்கிற விஷயம் தெரியாமலேயே அவங்க வந்து கோவில் நடைய சாத்துறாங்க. அந்த சமயத்தில் தான் அப்போது ஒரு 4-5, ஏன்னா அந்த கோவில் நல்ல பெரிய கோவில், விஸ்தாரமான கோவில், கோவிலில் ஒட்டின ஒரு மரமும் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே நல்லா ஒரு 4-5 தடி தடியாக, that is குண்டு குண்டா ஆட்கள், ரொம்ப திடகாத்திரமாக இருக்கிற ஆட்கள். யார் அப்படின்னா திருடர்கள் அவங்கெல்லாம். அவங்க வந்து இந்த கோவிலுக்குள்ளே வந்து அந்த லிங்கத்தை வந்து அபகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதோட குதிக்கிறதுக்கு தயாராகிறாங்க. இதோட தான் நான் வந்து எபிசோட் 7 ஸ்டாப் பண்ணியிருந்தேன், அதாவது அத்தியாயம் 7 வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தேன். ஸோ இதுக்கு மேலே நாளையிலேருந்து கூடுமான வரைக்கும் டெய்லி ஒரு எபிசோட் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆனால் நவராத்திரிங்கிறதுனால எனக்கும் என்னுடைய டெய்லி ரொட்டீன்லேருந்து ஒரு சின்ன மாறுதல் இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சுவாமி நமஸ்காரம் பண்ணுறதுக்கெல்லாம் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அட்லீஸ்ட் டெய்லி பண்ண முடியலன்னா வீக்லி ஒரு 3 எபிசோட்ஸாவது தர்றதுக்கு நிச்சயமாக முயற்சி பண்ணுறேன். ஸோ அடுத்த எபிசோடில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுடைய ஆதரவை எனக்கு தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.